வணக்கம். 2025ல ஒரு பெரிய உலக மாற்றம் நடக்க போகுதுன்னு அகத்தியர் சொன்னதா ஒரு செய்தி ஆன்மீக வட்டாரங்கள்ல ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. அப்படி என்னதான் அந்த செய்தியில இருக்கு? அது நமக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன சொல்ல வருது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இப்போ நாம பேசிட்டு இருக்கிற இந்த தகவலுக்கு மூல ஆதாரம் இதுதாங்க. அகத்திய மாமுனிவரோட ஜீவநாடி வாக்குகள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு உரை. நம்மளோட இந்த முழு பதிவும் இத அடிப்படையா வச்சுதான் இருக்க போகுது. இதுல என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. சரி, அப்போ 2025ஆம் வருஷத்தை பத்தி அப்படி என்னதான் விஷயம் இதுல சொல்லப்பட்டிருக்கு? அது என்ன சொல்லுது? வாங்க, அதுக்கான பதில தேடலாம்.
முதல்ல இந்த தீர்க்க தரிசனம் உலக அளவுல ஒரு விஷயத்த சொல்லுது. அதாவது நாம எல்லாரும் ஒரு பெரிய மாற்றத்துக்கான காலகட்டத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லுது. என்ன மாற்றம் அது?
இந்த நாடி வாக்கப்படி இப்போ இருக்கிற உலகம் ரொம்பவே ஒரு குழப்பமான நிலைமையில இருக்காம். மனுஷங்கெல்லாம் தெய்வீக பாதையில இருந்து விலகி மன நிம்மதி இல்லாம ரொம்ப சுயநலமா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு இது சொல்லுது. இதுதான் இப்போதைய உலகத்தோட நிலைமைன்னு இந்த வாசிப்பு விவரிக்குது.
ஆனா இதுக்கு ஒரு தீர்வும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலைமைய மாத்துறதுக்காக ஒரு புதிய ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வீக ஆற்றல் இந்த உலகத்துல வெளிப்பட போகுதாம். அந்த ஆற்றல் தான் மறுபடியும் உலகத்துல சமநிலையையும் நல்ல விஷயங்களையும் கொண்டு வரும்னு இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுது. கேட்கவே நல்லா இருக்குல்ல?
ஓகே, இந்த மாற்றத்தை கொண்டு வர அப்புறம் அந்த தெய்வீக சக்திய வரவேற்க நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் இருக்கா? இருக்கு. வாங்க, அத பார்க்கலாம்.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுக்கு சொல்லப்பட்டிருக்கிற தீர்வு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒண்ணு, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுதான் கூட்டு பிரார்த்தனை. ஆமாங்க, மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை பண்றதுதான் ஒரே வழின்னு இந்த உரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அப்படியா? சரி, இந்த கூட்டு பிரார்த்தனைய எப்படி பண்றது? அதுக்கும் வழி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு 50 பேர் இல்ல 100 பேர், 500 பேர், ஏன் 1000 பேர் கொண்ட குழுக்களா கூட ஒன்னு சேர்ந்து பிரார்த்தனை பண்ணணுமா. சின்ன குழுவா இருந்தாலும் சரி, பெரிய கூட்டமா இருந்தாலும் சரி, ஒற்றுமைதான் இங்க முக்கியம்னு இத அழகா சொல்லுது.
சரி, எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா மட்டும் போதுமா? இல்ல, அந்த பிரார்த்தனை எப்படி இருக்கணுங்கிறதுக்கும் சில தெளிவான வழிமுறைகள் இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, இதுல ஒரு மூணே மூணு முக்கியமான விதிகள் தான். நம்பர் 1, உலக நன்மைக்காக வேண்டிக்கணும். நம்பர் 2, எந்த ஒரு சுயநலமும் இல்லாம ரொம்ப தூய்மையான மனசோட வேண்டிக்கணும். நம்பர் 3, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், நமக்காக இல்லாம மத்தவங்களோட பிரச்சனைகள் தீரணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணணும்.
அப்போ இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இது ஒரு தன்னலமற்ற பிரார்த்தனை. நமக்காக எதையும் கேட்காம மத்தவங்க கஷ்டம் தீரணும் நாம வேண்டிக்கிறது. இதுதான் இந்த பிரார்த்தனையோட அடிநாதமே.
சரி, இப்படி மத்தவங்களுக்காக நாம சுயநலம் இல்லாம வேண்டிக்கிறதால நமக்கும் ஏதாவது நல்லது நடக்குமா? இந்த கேள்வி உங்களுக்குள்ள வரலாம் இல்லையா? கண்டிப்பா. இந்த உரை இதுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆமாங்க, நாம மத்தவங்களுக்காக வேண்டிக்கிறப்போ நமக்கும் சில நன்மைகள் கிடைக்கும்னு இந்த உரை சொல்லுது. இத ஒரு பரஸ்பர பரிமாற்ற சக்தின்னு கூட சொல்லலாம்.
இப்ப நீங்க பாக்குற மாதிரி கடன் பிரச்சனை, நோய் நொடிகள், வறுமை, குடும்பத்துல சண்டை சச்சரவு, கல்யாண தடை, இந்த மாதிரி மனுஷங்களுக்கு இருக்கிற பொதுவான பிரச்சனைகள் எல்லாமே இந்த பிரார்த்தனை மூலமா தீரும்னு சொல்லப்படுது.
இந்த கொள்கை எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. உதாரணத்துக்கு கடன் பிரச்சனையில இருக்கிற ஒருத்தருக்காக நீங்க வேண்டிக்கிட்டா உங்க கடன் பிரச்சனை தீருமா. அதே போல கல்யாணம் ஆகாம கஷ்டப்படுற ஒருத்தருக்காக நீங்க வேண்டிக்கிட்டா உங்க குடும்பத்துல இருக்கிற திருமண தடைகள் நீங்கிடுமா. இது ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? இந்த எல்லா நன்மைகளுக்கும் காரணம் திருமுருகனோட அருள்தான்னு சொல்லப்படுது. நாம இந்த கூட்டு பிரார்த்தனையை செய்யும்போது அவரோட அருள் நமக்கு முழுசா துணை நிற்கும்னு இந்த நாடி வாசிப்பு சொல்லுது. சரி, அப்போ இறுதியா இந்த செய்தி நமக்கு என்ன சொல்ல வருது? இதோட மையமான கருத்து இல்ல ஒரு கால் டு ஆக்ஷன் என்ன? வாங்க பார்க்கலாம். சுருக்கமா சொன்னா இது ஒரு நம்பிக்கையான அழைப்பு தான். தூய்மையான மனசோட மத்தவங்களுக்காக நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை செஞ்சா அகத்திய மாமுனிவரோட பரிபூர்ண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதுதான் இதோட மொத்த சாராம்சமே.
அப்போ இத வெறும் ஒரு தீர்க்க தரிசனமா மட்டும் பார்க்க முடியாது. இது அதுக்கும் மேல. அதாவது நாம நம்ம மாத்திக்கிட்டா இந்த உலகத்தையே மாத்திட முடியுங்கிற ஒரு ஆழமான தத்துவத்தை இது சொல்லுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?